ஓம் குமரகுருதாச குருப்யோ நமக. ஓம் குமார பரமேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.
தைப்பூசத்தின் சிறப்பு. தை மாதத்தில் பூச நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் கூடிய சுபதினம் தைப்பூசம். தை மாதம் மகிழ்ச்சி பொங்கும் மாதம். தை பிறந்தால் வழி பிறக்கும், தைப்பூசத்தன்று தொட்டது துலங்கும் போன்றவை நமது நாட்டில் வழங்கப்படும் பழமொழிகள். தில்லை என்று கூறப்படும் சிதம்பரத்திற்கு வருகை தந்து வழிபட்ட திருநாவுக்கரசு சுவாமிகள் குனித்த புருவமும் கொவ்வை செவ்வாயில் குமிழ் சிரிப்பும் பனித்த சடையும் பவளம் போல் மேனியில் பால் வெந்நீரும் இனித்த முடைய எடுத்த பொற்பாதம் காணப் பெற்றால் மனித்த பிறவியும் வேண்டுவதே இந்த மாநிலத்தே என்பார். அப்படி என்று சொன்னால் சிவபெருமானின் நடனத்தை காண்பதென்றால் நான் இன்னொரு பிறவி எடுக்க தயார் என்பது போல சொல்லியிருப்பார். அப்படிப்பட்ட பெருமை மிகுந்தது அந்த சிவபெருமான் திருநடனம். எனவேதான் அந்த திருநடனத்தை காண்பதற்கு நாள்தோறும் அதிகாலையில் எழுந்து தூய மலர்களை பறித்து நேயமுடன் தூயவனாம் பரமேஸ்வரனை பணிந்து தவம் செய்தார் புலிக்கால் முனிவர் என்னும் வியாக்கிரபாதர். விஷ்ணு பகவான் மூலம் சிவநடன பெருமையை உணர்ந்த பதஞ்சலி முனிவராகிய ஆதிசேஷன் புலிக்கால் முனிவருடன் சேர்ந்து தவம் இயற்றினார். இவர்கள் இருவரும் மகிழ திட்டமிட்டபடி நாள் நட்சத்திரம் கூடி வந்த பொழுதில் சிவபரம்பொருள் நடனமாடினார். அந்த நடனம் நடந்த இடம் தில்லை என்று சொல்லப்படக்கூடிய சிதம்பரம். அந்த நாள் தைப்பூச தினம். இது அல்லாமல் இன்னொரு நிகழ்ச்சியும் தைப்பூசம் என்று சொன்னால் நமக்கு நினைவுக்கு வரும். தேவர்களை துன்புறுத்தி வந்த சூரபன்மனை அடக்கிட, தர்மம் வாழ, சத்தியம் நிலைத்திட முருகப்பெருமான் அன்னையாம் பார்வதி தேவியிடம் வேல் பெற்ற நாள் தைப்பூசம். திருமுருகன் வேர்க்கண்ணம்மை வீற்றிருக்கும் வேற்காட்டில், அதாவது திருவேற்காட்டில் வேல் பெற்றதையும் வேலாயுத தீர்த்தத்தையும் திருச்சாம்பர் பொய்கையையும் அமைத்தது பற்றி திருவேற்காடு தேவி கருமாரி புராணம் விரிவாக பேசும். அந்த வேர்க்கண்ணம்மை என்று சொல்லப்படக்கூடிய பார்வதி தேவியிடம் வேல் வாங்கிய காட்சியை கருமாரி புராணம் கூறுவதை கேட்போம் வாரீர். கண்ணுதலோன் கண்ணோக்க வேர்க்கண்ணி களிப்புற்று குதூகலித்து அன்பு கூர்ந்து மன்னவரும் விண்ணவரும் வாழ்வுறவும் அவுணர் குலம் அறக்கலைவாய் என்றுரைத்து எண்ணற்ற எழுபரிதி செழுஞ்சுடரின் ஒளிவிஞ்ச சுடர்வேலை கரத்தெடுத்து கண்மணியாம் சேயவனின் கரமீந்து அருள் பொழிந்தால் கண்ணுதலோன் உவகை உற்றான். அப்படி சூரபன்மனை வீழ்த்துவதற்காக, சூரபன்மனை அடக்குவதற்காக முருகப்பெருமான் பராசக்தியிடம் வேல் பெற்ற நாள் தைப்பூசம். இன்னொரு நிகழ்ச்சியும் நமது நினைவுக்கு வருகிறது அன்பர்களே. மயிலைக்கு வருகை தந்த ஞானசம்பந்தர் சிவநேசன் செட்டியாரின் திருமகள் இறந்து எரியூட்டி எலும்பையும் சாம்பலையும் வைத்திருந்த மண்கலசத்தை கொணரச் செய்து அங்கம் பூம்பாவை பதிகம் பாடினார். மைப்பூசும் ஒன் கண் மடநல்லார் மாமயிலை கைப்பூசு நீற்றான் கபாலீச்சுரம் அமர்ந்தான் நெய்பூசும் வன் புழுக்கள் நேரிழையார் கொண்டாடும் தைப்பூசம் காணாதே போதியோ பூம்பாவாய் என்ற பாடல் உட்பட பதினோரு பாடல்கள் பாடிய போது பானை உடைந்து பாவை உயிருடன் வந்தாள். ஆம் நண்பர்களே, எலும்பு உயிருடன் பெண்ணாக வந்தது ஒரு தைப்பூச தினம். ஆகவே அன்பர்கள், இந்த தைப்பூச தினத்தினிலே நடராஜ பெருமான் நடனமாடிய தினமாகவும், முருகப்பெருமான அநியாயத்தை அட்டுழித்து ஒழிப்பதற்காக வேல் பெற்ற தினமாகவும், சிவனருளாலே அவனை பாடி எலும்பை பெண் உருவாக்கிய ஞானசம்பந்தரை நினைவு கூறுவதற்காகவும் கொண்டாடி வருவதோடு மட்டுமல்லாமல் எல்லா தலங்களிலும் தைப்பூச திருநாளை அழகுற கொண்டாடி வருகிறார்கள். நாமும் கூட சிவபெருமானை, ஞானசம்பந்த சுவாமிகளை, முருகப் பரம்பொருளை போற்றி கழித்து வாழ்வோமாக. நன்றி, வணக்கம். ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.